வணக்கம் வணக்கம். பெண்கள் முன்னாடி
அழகிய ஆண் குழந்தைக்கு தமிழ் பெண் குழந்தையா? பெண் குழந்தையா?
பாரு, எவ்வளோ அழகாக கரெக்டாக மறுக்கும்.
தமிழ் விழி, தமிழ் விழி என்று பெயர் சூட்டுகிறேன். தமிழ் விழி.
அதுவே நம்பி தான் சுற்றுறாரு. அதுவே நம்பி புதுசாக தூக்குறாரு.
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் மதி, தமிழ் மதி பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
அந்த குழந்தைக்கு பேர் தமிழ் மதி. ஆண்டவன் தான் எங்களுடைய எனக்கு விதி.
இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு பிரபாகரன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். பிரபாகரன். பேரு திடீர்னு நேரம் இல்லப்பா. பையன். இந்த அழகிய பெண் குழந்தைக்கு அறிவுமதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அறிவுமதி.
இல்லை போங்க சார்.
அழகிய பெண் குழந்தைக்கு அறிவு செல்வி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். அறிவு செல்வி, அறிவு செல்வி, அறிவு செல்வி.
அந்த கலெக்டர் வந்து 10 பேர் அவங்க அண்ணன் வந்துருக்காங்க, அவங்க வந்துருக்காங்க, சாப்பாடு வந்து இது எதுவும் இது பண்ணிட்டு இவங்க யார் யாரும் கொண்டு வந்துருக்காங்க, அதுக்கெல்லாம் செஞ்சு
விளந்தை கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த காலங்களில் நீங்கள் அளித்த வாக்குகளை எல்லாம் விட இந்த தேர்தலில் நீங்கள் அளிக்க இருக்கிற வாக்குகள் 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாக்குகளுக்கு விலை பேச வருவார்கள், சிதறடிக்க பார்ப்பார்கள். மொத்தமாக இந்த வாக்குகள் பானை சின்னத்திற்கு போய்விடக் கூடாது என்று அதை சிதறடிப்பதற்கு முயற்சிப்பார்கள். அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. தயவுகூர்ந்து இந்த முறை நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி 40க்கு 40 வெற்றி பெற வேண்டும். இது ஒரு வரலாற்று தேவை. 10 ஆண்டு கால மோடி ஆட்சியை அப்புறப்படுத்தியாக வேண்டும். தம்பி பேசுறவங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. தம்பி தம்பி அமைதியா இருங்க கொஞ்சம். இப்படி பேசிட்டு அப்படி ஜனங்க கேட்கறாங்க, நீங்க கூச்சல் போட்டுட்டே இருக்கிறீங்க. தம்பி அமைதியா இருங்க. 10 ஆண்டு கால மோடி ஆட்சியை அப்புறப்படுத்தியாக வேண்டும். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை, மக்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. அவ்வளவு மோசமான ஒரு நாசகார ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, தேச விரோத ஆட்சி மோடி ஆட்சி. அவருடைய நண்பர்களுக்கு அதானி, அம்பானி போன்ற கார்பரேட் நிறுவனங்களுக்காக அவர் ஆட்சி நடத்துகிறார், மக்களுக்காக நடத்தவில்லை. மீண்டும் மோடி பிரதமரானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நான் கற்பனையாக சொல்லவில்லை, இட்டுக்கட்டி சொல்லவில்லை, வேண்டும் என்று சொல்லவில்லை, மோடி பிடிக்காமல் ஏதோ அவதூறு பரப்பவில்லை.
மோடி மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது. ரேஷன் கடையெல்லாம் ஒழிச்சுவார். ஏழை எளிய ஜனங்களுக்கு மலிவான விலையில அரிசி பருப்பு கொடுக்க கூடாது, இலவசமா அரிசி கொடுக்க கூடாது என்கிற கொள்கை கொண்ட ஒரு கட்சி பிஜேபி. அதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். மோடி மீண்டும் பிரதமரானால் 100 நாள் வேலை இருக்காது. இப்ப 100 நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, எல்லாருக்கும் வருஷத்துல 100 நாள் கொடுக்குறாங்களா? எவ்வளவு நாள் கொடுக்குறாங்க? ஒரு வாரம் தான், 7 நாள். அதுக்கு பேரு 100 நாள் வேலை திட்டம். அதாவது இந்த ஏழை எளிய ஜனங்களுக்கு மழை பெஞ்சாதான் விவசாயம், விவசாயம் இருந்தாதான் வேலை. வருஷத்துல ஒரு மாசம் 1.5 மாசம் தான் வேலை இருக்கும், மற்றபடி வேலை இருக்காது.
விளந்தை திலகர் நகர்.
அல்லது 3 மாசம் இருக்கும். மிச்ச நாட்கள்லாம் அந்த மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க, கடன் வாங்கி வாழ்க்கையை ஓட்டுறாங்கிறதுனால யூபிஏ கவர்மெண்ட், அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்போ இடதுசாரி கட்சிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கிராமப்புறத்தில் இருக்கிற சாதாரண சாமானியமான மக்களுக்கு அரசாங்கமே 100 நாள் வேலையை உறுதிப்படுத்தணும், அவங்களுக்கு சம்பளத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு சம்பளம் ரெகுலரா கிடைச்சது. சாதாரண ஒரு பியூன் வேலைக்கு போனா கூட அவனுக்கு மாத சம்பளம் 30 நாள். ஆனா விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிற மக்களுக்கு அத விவசாய வேலை இல்லைன்னா ஒண்ணுமே வருமானத்துக்கு வழி இல்லை. எல்லாரும் வியாபாரம் பண்ண தெரியாது. பெட்டி கடை எல்லாரும் வைக்க முடியுமா? அரிசி வியாபாரம் எல்லாரும் பண்ண முடியுமா? கருவாட்டு வியாபாரம் எல்லாரும் பண்ண முடியுமா? வியாபாரம் வெறும் விவசாய வேலை தெரிஞ்ச மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் அரசாங்கத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் 100 நாள் வேலை திட்டம். அதுக்கு பேரு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். அந்த திட்டத்துக்கு பேரு. காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்த திட்டங்கிறதுனாலே பிஜேபி காரனுக்கு பிடிக்கல. அந்த திட்டத்துக்கு மகாத்மா காந்தி பேர் வச்சிருக்கிறதுனாலே பிஜேபி காரனுக்கு பிடிக்கல. இந்த திட்டத்தால ஏழை எளிய மக்களுக்கு வருமானம் கிடைக்குது, அதுவும் பிஜேபி காரனுக்கு பிடிக்கல. கொஞ்சம் கொஞ்சமா ஃபண்டை நிறுத்திட்டான். நிதியை கொடுத்துக்கிட்டு இருந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டாங்க மோடி வந்து. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்த 100 நாள் வேலை இருக்கவே இருக்காது. எழுதி வச்சுக்கோ. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு இருக்காது. கல்வி வேலை வாய்ப்பில் இந்த ஏழை எளிய பிள்ளைகள் படித்து மேலே போவதற்கான ஒரு சமூக நீதி அடிப்படையிலான அந்த இடஒதுக்கீடு கிடைக்காது, இல்லாமல் போய்விடும். எல்லாவற்றையும் விட மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் இருக்காது, அதை தூக்கி எறிஞ்சிருவாங்க. இது நாம கற்பனையா பேசல. அண்மையில பெங்களூர்ல ஒரு எம்பி ஆனந்த்குமார் ஹெக்டேன்னு அவன் வெளிப்படையா சொன்னான், நாம 400 எம்பி ஜெயிக்கணும் பிஜேபியில, அப்படி ஜெயிச்சுட்டா இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி எறிஞ்சிடலாம். அம்பேத்கர் எழுதின சட்டம் ஏழை எளிய மக்களுக்கு தலைநிமிர்வை தருகிற சட்டம். அந்த சட்டம் இருக்கிறதுனாலதான் இடஒதுக்கீடு இருக்கு, அந்த சட்டம் இருக்கிறதுனாலதான் கல்வி பெற முடியுது, அந்த சட்டம் இருக்கிறதுனாலதான் திருமாவளவன் போன்றவர்கள் கட்சி உருவாக்கி மக்களுக்கு தொண்டு செய்ய முடிகிறது. அந்த சட்டம் தான். இல்லைன்னா நம்ம கட்சி கூட ஆரம்பிக்க முடியாது. போலீஸ்காரனே எங்கேயும் கொடியேற்றக்கூடாது விடாம தடுத்துருவாங்க. இல்லைன்னா நீங்க எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா? நீங்க எல்லாம் மேடை போடுறீங்களா? எங்கேயுமே கொடியேற்ற முடியாது, ஒரு பொதுக்கூட்டம் நடத்த முடியாது. ஜனநாயகத்தை அனுமதிக்கிற சட்டம் தான் அரசமைப்பு சட்டம். அந்த சட்டத்தை தூக்கி எறிவதுதான் பிஜேபியின் லட்சியம். அந்த பிஜேபி தமிழ்நாட்டில் ஒண்ணும் கிடையாது, பூஜ்ஜியம். அவங்களுக்கு இங்க கட்சியும் கிடையாது, ஆளும் கிடையாது. அவங்களுக்கு சின்ன வரைகிறதுனா வேற கட்சி தான் வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஊர் ஊரா செவத்துல. அவங்களுக்கு சொந்தமா ஆள் கிடையாது, தொண்டர்கள் கிடையாது. ஆனா அகில இந்திய அளவுல வட இந்திய பகுதிகளில் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துடுறாங்க. இதை தடுக்க வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து இந்திய அளவிலே உருவாக்கி இருக்கிற ஒரு கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. அதுல 28 கட்சிகள் உள்ளன. அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு உறுப்பு இயக்கம் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்தியா கூட்டணியில் சிறுத்தைகளும் இருக்கிறோம். இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு. அந்த இந்தியா கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்க வேண்டும். அதற்கு தமிழ்நாட்டிலே 40 இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் சிதம்பரத்திலே பேசும்போது சொன்னார், திருமாவளவன் வெற்றி பெறுவதற்காக 2 சிங்கங்களை நான் களத்தில் இறக்கி விட்டிருக்கிறேன். அரியலூர் அரிமா என்னும் சிவசங்கர், அரியலூர் அரிமா சிவசங்கர், கடலூரிலே வேங்கையின் மைந்தன் MRK Panneerselvam. அவர் ஜெயிச்சாகணும்.
எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார், அமைச்சர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். நானே 40 தொகுதிகளிலும் நிற்கிறேன். இதுதான் முதலமைச்சருடைய அறிவிப்பு. அப்படி என்றால் சிதம்பரத்திலும் அவர்தான் நிற்கிறார். சிதம்பரம் வேட்பாளரின் பெயர் திருமாவளவன் என்கிற மு க ஸ்டாலின். திருமாவளவன் என்கிற ஆமா, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கடந்த முறை நீங்கள் வாக்களித்தும் கூட வெறும் 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நாம் வெற்றி பெற முடிந்தது. அப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டுவிடக் கூடாது. இந்த முறை ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் எல்லாம் பானையிலே போட வேண்டும். பானையில் போட்டு வைக்கும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அரிசியை வைத்தாலும் பாதுகாப்பாக இருக்கும், தானியங்களை வைத்தாலும் பாதுகாப்பாக இருக்கும், அன்னத்தை வைத்தாலும் பாதுகாப்பாக இருக்கும், குடிநீரை வைத்தாலும் பாதுகாப்பாக இருக்கும். எல்லாவற்றையும் பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒன்றுதான் பானை. அந்த பானையிலே வாக்குகளை போடுங்கள், இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி இவ்வளவு எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய அன்பு வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் விளந்தை நகர செயலாளர் சிவக்குமார், மாவட்ட துணை அமைப்பாளர் மருதுவளவன், நகர துணை செயலாளர் ஜெயராஜ், ஒன்றிய பொருளாளர் சங்கர் உள்ளிட்ட சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தின் கிளை நிர்வாகிகள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தாசோகா கண்ணன், காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவர் சங்கர், ஒன்றிய கழக செயலாளர் முருகன் ஆகிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஒரு நிமிஷம். பெண் குழந்தையா? அப்படியே பிடிச்சு, அப்படியே பிடிச்சு, அப்படியே பிடிச்சு.
சொல்லுப்பா. இன்னும் போ
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு எழில்மதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். எழில்.
இந்த அழகிய ஆண்குழந்தைக்கு எழில் அரசு என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். எழில் அரசு. இந்த விளந்தை பகுதிக்கு எம்பி நாடாளுமன்ற தொகுதியின் மேம்பாட்டு நிதியிலிருந்து 8 லட்சம் ரூபாய்க்கு சிமெண்ட் ரோடும் 7 லட்சம் ரூபாய்க்கு பேருந்து நிறுத்தமும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தோழர்கள் இங்கே நினைவூட்டினார்கள். மறுபடியும் நாம் வெற்றி பெற்றால் விளந்தைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் விளந்தை மக்களின் சின்னம், பானை சின்னம், விளந்தை மக்களின் சின்னம், பானை சின்னம். பையனா பண்ணப்பா?
பானை சின்னம்,
தமிழ்வேந்தன், தமிழ்வேந்தன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
பானை சின்னம், எழுச்சி தமிழர் சின்னம், பானை சின்னம்.
தமிழ்வேந்தன். கையை பிடிச்சி நகத்தால கீழே
இலங்கை சிறுத்தைகளின் சின்னம் பானை சின்னம், இலங்கை மக்களின் சின்னம் பானை சின்னம், எழுச்சி தமிழர்கள் சின்னம் பானை சின்னம், இலங்கை கிராமத்துக்கு பஸ் ஸ்டாண்டு வழங்கிய சின்னம் பானை சின்னம், இலங்கை கிராமத்திற்கு சிமெண்ட் ரோடு வழங்கிய சின்னம் பானை சின்னம், இலங்கை கிராம.
விளந்தை தாய்மார்களின் சின்னம்.